அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, நேரம் ஏழு மணி ஏழு நிமிடங்கள் ஒன்பது வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு வந்துட்டு ஏப்ரல் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடது இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வர்த்தகமாயிட்டிருக்காங்க. அப்போ இதை நேற்றைய ஃபியூச்சரோட நம்ம ஒப்பீடு செய்யணும். அப்படி ஒப்பீடு செய்யும்போது நேற்றைய வர்த்தகத்தோட உச்சம் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க இருபத்தி இரண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது. நேற்றைய குறைந்தபட்ச விலை லோ இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றம்பது. அப்போ இதற்கு இரண்டுக்கும் உண்டான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது புள்ளிகள். அப்போது சராசரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தொண்ணூறு புள்ளிகள். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கிய புள்ளியாக இருக்க போயிருது. அப்போ இதற்கு மேல் இருந்தால் இதற்கு கீழ் இருந்தால் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து சந்தையோட பயணத்தை பார்க்க வேண்டும். இப்போது நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது வந்துட்டு மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பது பேசணும். அப்போ அதற்கும் ஹையுக்கும் உள்ள தொலைவு தொண்ணூறு புள்ளிகள். அதனுடைய சரிப்பகுதி அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தி அஞ்சாக வரும். அப்போது இந்த இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தஞ்சு அப்படிங்கிறது மிக முக்கியமான இடமாக பார்க்கப்படும். அதன் பின் அட்டவணையில் என்ன கொடுக்குறாங்க போட்டியாளரா அப்படிங்கிறத பார்க்கணும். இருபத்தி இரண்டு ஐநூறு டு இருபத்தி ரெண்டு நானூறு இது வந்து நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். இது வந்து வீக்லி ஃபியூச்சர், இது வந்து மந்த்லி ஃபியூச்சர் கிடையாது. நம்ம ஃபியூச்சர் அப்போ பார்த்தது மந்த்லி. அப்போ மந்த்லி ஃபியூச்சர் என்ன அப்படின்னா மந்த்லி கான்ட்ராக்ட் தான் நீங்கள் போட்டு பார்க்கணும். அப்போ மந்த்லி கான்ட்ராக்டில் என்ன சொல்ல வராங்க, இருபத்தி ரெண்டு ஐநூறு டு இருபத்தி ரெண்டு ஐநூறு கால், இருபத்தி ரெண்டு ஐநூறு புட், அதற்கப்புறம் இருபத்தி ரெண்டாயிரம் புட், இருபத்தி ரெண்டு நானூறு புட், அதுக்கப்புறம் இருபத்தி மூவாயிரம் காலெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் படி நம்மளுக்கு இந்த மந்த் எண்ட் கான்ட்ராக்ட் இருபத்தி ஐந்து ஏப்ரல் வந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு அப்படிங்கிறது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இங்கே பார்க்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு மேலே இவங்க இருக்கிற வர சந்தை மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பாக அமையும். இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு கீழே நிலை பெற்றால் ஒரு நல்ல ஒரு இறக்கத்தை சந்திக்கக்கூட வாய்ப்பும் இருக்கலாம். ஆனால் இருபத்தி ரெண்டு ஐநூறு அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இவங்களுடைய இருபத்தி ரெண்டு ஐநூறு, இவங்களுடைய ஹை புட்டோட ஹை இரநூத்தி எழுபத்தாறு, காலுடைய ஹை முந்நூற்றி இருபத்தஞ்சு, அப்போ இருபத்தி இரண்டு எட்நூற்றி இருபத்தி ஐந்து. அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இரநூறு, நான் ரவுண்டாக பண்ணிட்டேன், இரநூத்தி இருபத்தா இருபத்தி நாலுன்னு எழுதணும், இரநூறுன்னு எழுதியிருக்கேன். அப்போது மந்த்லி கான்ட்ராக்ட் படி இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லை அப்படின்னா இதுதான் இருக்க போகிறது. அப்போ ஃபியூச்சருக்கு இதனை நன்றாக உற்று பாருங்கள்.
நீங்கள் மந்த்லி கான்ட்ராக்டை நீங்கள் வந்துட்டு பின்பற்றுகிறீர்கள் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மிக முக்கியமாக மந்த்லி கான்ட்ராக்டோட டேபிளை தான் பார்க்கணும். இந்த வாரத்தோட கான்ட்ராக்டோட வீக், அதாவது அந்த கான்ட்ராக்டோட டேபிளை நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் நான்காம் தேதி இன்றைய தினத்தோட முடிவுற படி பார்த்தால் இருபத்தி ரெண்டு நானூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாகவும், அடுத்தது முதலில் இது பார்த்தா இந்த அட்டவணை மாற்றம் ஏற்படுகிறதா அப்படின்னு பாருங்க. இவங்க இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நானூறுல இருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறது இதோடைய நிதர்சனமாக இருக்குது. இதை எப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் நம்மளுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் முப்பத்தி மூணுனா இருபத்தி இரண்டு ஐநூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸோட அடிப்படை. இதுவே அதோட ஹை அப்படின்னு பார்த்தா நேற்றைய வர்த்தகத்தோட ஹை அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு. அதே இருபத்தி ரெண்டு நானூறு புட் நேற்றைய முடிவுற்ற விலை அப்படின்னா நாற்பத்தி ஆறு ரூபா. அப்போது இருபத்தி ரெண்டு நானூறு மைனஸ் நாற்பத்தாறு, அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. நேற்றைய இவங்களோட ஹை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நூற்றி இருபத்தி நாலு, அப்போ இருபத்தி இரண்டு இரநூத்தி எழுபத்தி ஆறு. அப்போ இந்த அளவில் இவங்க கட்டுப்பாடாக வச்சுருக்காங்க. இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது ஒரு மத்தியாக இருக்க போகுது. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறுல இருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறுக்குள்ளே இவங்க இருக்கிற வர நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதை வந்து ரெண்டையுமே சேர்த்து வர்த்தகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ரெண்டையுமே லாங் பை பண்ணியிருந்தால் அதுக்கு பேர் லாங், ரெண்டையுமே செல் பண்ணியிருந்தால் இதுக்கு பேர் ஷார்ட். அப்போது இந்த ரெண்டையுமே விற்பனை செய்தவர்கள் அவர்களோட கண்ணோட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு நானூறுலேருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறுக்குள்ளே இவங்க முடிவுறக்கூடிய வாய்ப்பாக அமைந்தால் இந்த இரண்டுமே ஓடிஎம் ஆப்ஷனாக மாறும். அப்போ என்னவா மாறிடும்னா இதனுடைய ப்ரீமியம் ஜீரோவாக மாறிடும். இதை செல் அடித்தவங்களுக்கு. இதே பை பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக இது நட்டத்தில் தான் முடியும். ஏன்னா இது ரெண்டுமே ஓடிஎம் ஆப்ஷனாக மாறினா ஜீரோவாயிடும். அப்போ இந்த ரெண்டு ப்ரீமியமே இவங்க வந்துட்டு நம்ம க்ளோசிங் ப்ரைஸோட அடிப்படையில் நம்ம வந்துட்டு ஒரு எண்பது ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒன்று இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பதை தாண்டிடணும், இல்லையா இருபத்தி இரண்டு
முந்நூற்றி இருபது கீழே போயிடணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கு நட்டம் தான் ஏற்படும். இதை வந்து நம்ம வந்து நம்ம ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எந்த கண்ணோட்டத்தில் வேணாலும் பார்க்கலாம். ஆனால் ஆப்ஷன் வணிகம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஹெட்ஜிங் அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதுனால நம்ம செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்க்கணும். அப்போ செல்லருக்கு இதற்கு மேலே நம்ம காத்திருந்தால் லாபம் வராது அப்படின்னு அவங்க எந்த இடத்த நோக்கிறாங்களோ அந்த இடம் தான் ஆப்ஷன் பையருக்கு இம்பேக்ட் பிளேஸாக அமையும். அதனால் மிக முக்கியமாக நீங்கள் வணிகம் மேற்கொள்வது வந்துட்டு ஆப்ஷன் வர்த்தகத்தில் மட்டும் நீங்கள் நட்டமே ஏற்பட்டாலும் பரவாயில்ல, ஒரு ப்ரீமியத்தை ஹையில் போய் பை பண்ணாதீங்க. இது ஹையில் போய் பை பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜினா upper break out lower break out அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த அப்பர் பிரேக் அவுட்டோடது வந்து நீங்கள் பை பண்ணும்போது அதுதான் ஹையாக இருக்கும். லோயர் பிரேக் பிரேக் அவுட்டில் போய் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது அதான் ரொம்ப லோயஸ்ட்டாக இருக்கும். அப்போ ரொம்ப லோயஸ்ட்டில் போய் செல் அடிக்கிறதும் ரொம்ப ஹையில் போய் பை பண்ணுறதும் புத்திசாலித்தனம் கிடையாது. அப்போது இதை நீங்கள் கொஞ்சம் நல்லா உற்று கவனித்தால் தெரியும் ஆப்ஷன் பையருக்கு எது உகந்தது அப்படிங்கிறத நீங்கள் தொடர் ஆய்வு செஞ்சால் புரிஞ்சுக்கும். ஏனென்றால் நம்மளுக்கு வந்து சந்தை ஹை பிரேக் பண்ணால் கால் ஆப்ஷன் வந்துட்டு ஹையை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறது லாஜிக். மார்க்கெட் லோவை பிரேக் பண்ணால் புட் ஆப்ஷன் ஹையை பிரேக் பண்ணணுங்கிற லாஜிக். ஆனால் இது வந்து டிகேங்கிற ஒரு விஷயம் உள்ளே இருக்கிறதுனால இந்த இரண்டு நிகழ்வும் ஏற்படாமல் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் லோ பிரேக் பண்ணும். நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமே இதில் தான். மார்க்கெட்டு ரியாக்ஷன் இல்லாத போது ஓடிஎம் ஆப்ஷனில் டிகே ஏற்படும். அப்போ அதை போய் நீங்கள் ஹை ப்ரீமியத்தில் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு சதவீத வர்த்தகம் நட்டத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இதை உற்று கவனித்து பாருங்கள். இது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை பொறுத்து தான் சந்தை வந்துட்டு டிகே ஆகுமா இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு சைடு இம்பேக்டட் இருக்குமா, ஒருமுக பயணம் இருக்குமா அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனை உற்று கவனித்து பாருங்கள். பேங்க் நிஃப்டிக்கு எக்ஸ்பைரி நேற்று முடிந்தது. அதனால் அடுத்த எக்ஸ்பைரி பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் ஆட்டை தான் எடுத்துக்க முடியும். நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் ஐநூறு புட் கொடுத்து அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டாயிரம் கால், அப்புறம் நாற்பத்தி ஏழு அறநூறு புட், நாற்பத்தி ஏழு அறநூறு கால், நாற்பத்தொம்பதனாயிரம் கால், நாற்பத்தேழாயிரம் புட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது ஏதேனும் ஒருமுக பயணத்திற்குண்டான அமைப்பாகவும் மாறலாம். ஆனால் இந்த நாற்பத்தேழு ஐநூறுங்கிறது ஃப்யூச்சருக்கு ஏப்ரல் பத்து கான்ட்ராக்டோட ஃப்யூச்சருக்கு மிக முக்கிய சப்போர்ட்டாக மாறும் அப்படிங்கிறதை இது பண்ணிக்கோங்க. இந்த வார கான்ட்ராக்டோட நீங்கள் இதை வந்துட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக ரெண்டு வகையில் கண்டுபிடிக்கலாம். ஒன்று, இந்த ரெண்டு ப்ரீமியம் எந்த விலையில் சமமாகிறதோ அங்கே தான் ஃப்யூச்சர் இருக்குது, ஒரே ஸ்ட்ரைக்கோட விலை. இப்போ இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு அறநூறு, நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருக்காங்க, இவங்க இரநூத்தி எண்பது ரூபா இருக்காங்க, சமம் இல்லை. அப்போ நாற்பத்தேழு அறநூறில் ஃப்யூச்சர் இல்லை. அப்போ இதே நானூற்றி முப்பத்தஞ்சு எங்கே இருக்காங்க? இங்கே இருக்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ? நாற்பத்தேழு தொள்ளாயிரம். அப்போ நாற்பத்தி ஏழு அறநூறுக்கும் நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்துக்கும் மத்தியில் இருக்காங்க. அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ஃப்யூச்சர் இருக்கிற இடம். இப்படியும் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா இதை விட ரொம்ப எளிமை. இப்போ நாற்பத்தி ஏழு அறநூறு அது வந்து நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தி ஏழு அறநூறு இரநூத்தி எண்பது ரூபா. இதை நீங்கள் கழித்தீங்கனாலே தெரிஞ்சிடும் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழு அறநூறு ப்ளஸ் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு இப்படியும் கண்டுபிடிக்கலாம். இல்லை நாற்பத்தேழு எழுநூறு படி வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாமா அப்படின்னா அதுவும் கண்டுபிடிக்கலாம். அது வந்து முந்நூற்றி எண்பது, இவங்க வந்து முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ நம்மளுக்கு ஐம்பத்தி அஞ்சு புள்ளிகள். அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூறுலேருந்து ஐம்பத்தஞ்சு புள்ளிகளை ஆட் பண்ணால் நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு இப்படியும் கண்டுபிடிக்கலாம். அடுத்து நாற்பத்தி ஏழு எட்நூறு, இதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு இவங்க, இவங்க வந்து முந்நூற்றி முப்பது. அப்போ நம்மளுக்கு வந்துட்டு நாற்பத்தி ஆறு புள்ளிகள். அப்போ நாற்பத்தி ஏழு எட்நூறுலேருந்து, ஏன்னா புட்டு தானே விலை அதிகமாக இருக்குது, மைனஸ் நாற்பத்தி ஆறு, அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு இப்படியும் கண்டுபிடிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் ஃபியூச்சர் வீக்லி ஃபியூச்சர் கண்டுபிடிக்கலாம். ஆனால் வீக்லி ஃபியூச்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படியும் பண்ணலாம். இல்லை எந்த ப்ரீமியம் வந்து விலை சமமாக இருக்கோ அந்த சமம் ஆகிற மத்திய பகுதி பார்த்துட்டாலே உங்களுக்கு அதனை பற்றி புரிதல் ஏற்படும். இதனை நன்றாக கவனித்து பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.